வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. வேட்டையன் சென்சார் ஆயிடுச்சு. சென்சாரில் பெருசாக அப்படி ஒன்றும் கட் பண்ணலை. என்ன கட் பண்ணியிருக்காங்கன்னா, அது என்ன, அது கெட்ட வார்த்தையா அல்லது ஜனநாயகத்துக்கு விரோதமான வார்த்தையா அப்படின்னு எதுவும் தெரியல. எல்லா மன்னராட்சி முதல் முதன் முதலாக சொல்லுச்சு அப்படிங்கிற வரிகள் வரை, அந்த வசனம் வரையே அதை அப்படியே மாற்றுங்க அல்லது மியூட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒன்றிய, அதில் என்ன தப்பு இருக்குன்னு தெரியல, அதை மியூட் பண்ணுங்கன்னு இருக்காங்க. பாஸ்டர்ட் அதை கட் பண்ணியிருக்காங்க, அதை அதாவது அதை மியூட் பண்ணியிருக்காங்க. இந்த வார்த்தை பாஸ்டர்டுங்கிற வார்த்தை இதுக்கு முன்னால் எத்தனையோ படங்களில் வந்திருக்கு. இன்னும் ஒன்று சொ குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், மிக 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 கெட்ட வார்த்தை, ஒரு மோசமான கெட்ட வார்த்தைன்னு சொன்னால், வின்னர் படத்தில் வடிவேலு சொன்ன அந்த குடுக்கி, அந்த ஒரு பெண்கள் வந்து ரொம்ப அவலமாக கேவலமாக திட்டுற வார்த்தை அது. மதுரைக்கு அந்த பக்கம் அல்லது மா இந்த இந்த சைட்லெல்லாம் நீங்கள் அதெல்லாம் கேட்டிங்கன்னா விளக்கமாத்த எடுத்துக்கொண்டு அடிக்க வந்துடுவாங்க. அவ்வளவு கடுமையான வார்த்தையை வின்னரில் அனுமதிச்சாங்க இந்த சென்சார். எப்போ இந்த சென்சாருடைய அளவுகோல் என்ன? இப்போ அந்த பாஸ்டர்டுங்கிற இங்கிலீஷ் வார்த்தையை நீங்கள் தடை பண்ணியிருக்கீங்க. பாஸ்டர்ட்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாது. தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. அது ஏதோ பாஸ்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற அப்படிங்கிற அளவில் தான் அது இருக்கும். அது மொழிபெயர்த்து சொன்னால் தான் அது. ஆனால் அதை கூட நிறைய படங்களில் வந்திருக்கு, மொழிபெயர்த்து கூட சொல்லி வந்திருக்கு. ஆனால் இந்த வேட்டையன் படத்தில் அதை மியூட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏழைகளாய் கூலி தொழிலாய், இதை மியூட் பண்ணியிருக்காங்க. ஏழைகளாய் கூலி தொழிலாய் இதில் என்ன இருக்குது எனக்கு ஒன்றும் புரியலை. முஸ்லீம், சர்தார்ஜி, நீட், டாக்டர், இந்த வார்த்தைகளையும் மியூட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அமைதியாக்கியிருக்காங்க. அதாவது சத்தம் இல்லாமல் மியூட், வாயசைக்கப்படும், ஆனால் வெளி சத்தம் வெளி வராது. இது என்ன இளவு சென்சார்னு எனக்கு புரியலை. இதெல்லாம் தீண்டத்தகாத வார்த்தைகளா அல்லது தடை செய்யப்பட்ட வார்த்தைகளா அல்லது வன்முறையை தூண்டும் வார்த்தைகளா புரியலை. இந்த சென்சார்னு ஒரு குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த ஆளுங்கட்சி உறுப்பினர்களை கொண்டு திணித்து வைக்கிறாங்கல்ல, அந்த திணிக்கப்பட்டதனுடைய கொடுமை தான் இந்த படங்களுடைய உயிர்த்தன்மையை காவு வாங்கிறது. இதெல்லாம் எப்போ நீங்குமோ தெரியலை. சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தில் இந்த வேட்டையாடல்கள்லாம் நடந்திருக்கு. அதையும் மீறி அந்த படம் வருது. ஆனால் இந்த க இது பண்ணதுனால, மியூட் பண்ணதுனால அந்த படத்துக்கு எந்த விதமான தீங்கு வந்துட போகிறதில்ல. அது ரசிகர்களுடைய ஆதரவு, படத்தினுடைய தன்மை, கதையினுடைய தன்மை, இதன்படி அந்த படத்திற்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும், நிச்சயமாக நம்ம நம்புகிறோம். அதே நேரத்தில் இன்னொன்று நான் குறிப்பிட ஆசைப்படுறேன். இப்போ இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு, முதல் மாநாடு நடக்க இருக்குது. சென்னை சென்னைக்கு பக்கத்து, திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் நடக்க இருக்குது. அது ஏற்கனவே இது இதுக்காக ஊர் ஊராக போய் கூட்டம் சேர்த்து தொண்டர்களை திரட்டி கொண்டிருக்கிறார் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அது நம்ம புஸ்ஸி ஆனந்த். அவருக்கு என்ன பதவிங்கிறது கூட நமக்கு நினைவில் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒருத்த ஒருத்து இல்லை அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். இது எதனால் அவர் ஒருத்து இல்லைன்னு சொன்னால், இப்போ அந்த மீட்டிங்கில், அந்த தொண்டர்கள் மீட்டிங்கில் அவருடைய பேசின பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த பேச்சை வச்ச சொல்கிறேன். அது தளபதி விஜய் அவருக்கு எந்த விதமான பதவி கொடுத்திருந்தாலும் அந்த பதவியை ரத்து செய்து அந்த ஆள் உடனே கழுத்தை பிடிச்சி வெளியே அனுப்பணும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான வார்த்தையை, மோசமான தூண்டுதல் இளைஞர்களை தூண்டி விட்டுருக்காரு. என்ன சொல்கிறேன், அந்த உங்களுக்கு அந்த வீடியோவே நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஏன்னா நான் ஒன்றும் பொய் சொல்லலை, அந்த வீடியோவே போட்டிருக்கேன்.
எனக்கு லீவ் போடணும் முதலாளி, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த நேரம் எவ்வளவு ஒரு முக்கியமான நாள், நீ லீவ் கேட்கற அப்படின்னு. முதலாளி நான் உன்கிட்ட பதினெட்டு வருஷமா வேலை செஞ்சுருக்கிறேன், எனக்கு ரெண்டு நாள் லீவு கொடுத்துரு அப்படின்னதுக்கு, இல்ல இல்ல அப்படின்னா நீ பண்ணினா உனக்கு போனஸ் கொடுக்க மாட்டேன், வேலையை விட்டு எடுத்துருவேன்னு. நீ வேலையை விட்டு எடுத்தான்னா நீ போனஸ் கொடுத்தானா என் தலைவன் தளபதி என் தலைவன் தளபதி நான் போய் பார்க்கணும், உன் வேலையில வேணா எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தொண்டன் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான்.
அதாவது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல போய் முதலாளிகிட்ட லீவு கேளுங்க, ரெண்டு நாள் லீவு கேளுங்க. இல்லை இல்லைப்பா தீபாவளியெல்லாம் வருது, லீவெல்லாம் கொடுக்க முடியாது, நீ வேலை பாரு அப்படின்னா, இல்லை இல்லை அப்படி சொல்லக்கூடாது, நாங்கள் எங்கள் தலைவரை போய் பார்க்கணும், அதனால் நீங்கள் ரெண்டு நாள் லீவு கொடுக்கணும் அப்படின்னா, இல்லைப்பா லீவு எடுத்தீங்கன்னா உனக்கு போனஸும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவார் முதலாளி. சொன்னால் போயா உன் போனஸ் ஆகுது உன் வேலையாகுது, எனக்கு தேவையே இல்லையா, எனக்கு என் தளபதி பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி வந்துருங்க அப்படிங்கிறார். இது எவ்வளோ அயோக்கியத்தனமான பேச்சு. வேலை இல்லை, வேலை இல்லா திண்டாட்டம் நாட்டில் அப்படி கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கு. இத்தகைய கட்டத்தில் நீ வேலையை விட்டு வந்துரு, உன்னை தளபதி பார்த்துக்குருவாருன்னா தளபதி விஜய் வந்து உங்களுக்கு வேலை கொடுக்க போறாரு அவர்களுக்கெல்லாம்.
வேலை இழந்தவர்கள், வேலை இழந்து மாநாட்டுக்கு வருகிறவர்களுக்கெல்லாம் வேலை கொடுப்பாரா? ஆதிக்க இது இந்தி எதிர்ப்பு மாநாடு, அதுக்கு கூட இந்த மாதிரி யாரும் வேலையை விட்டுட்டு வா அதை விட்டுட்டு வான்லாம் சொல்லி யாரும் போராட்டத்தை தூண்டி விடலை. அது தன்னார்வமாக கிளம்பி வந்தது. ஆனால் நீங்கள் ஊர் ஊர் ஊராக போய் ஆளை சேர்க்குறீங்களே, இது எவ்வளோ கேவலமாக இருக்குது இந்த மாதிரி பேச்சு. இதுக்கு உடனடியாக தளபதி விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்தை கண்டிக்கணும், தண்டிக்கணும். அல்லது ஒரு பதவி அவருக்கும் ஒரு கச ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலை என்னென்னா, புஸ்ஸி ஆனந்தை விட்டு அவருக்கு வேற ஆள் கிடையாது. ஏன்னா இருக்கிற நல்ல ஆட்களை எல்லாம் அவர் ஏற்கனவே இழந்துட்டாரு. இருக்கிற நல்ல ஆட்களை எல்லாம் இந்த புஸ்ஸி ஆனந்தனுடைய பேச்சை கேட்டு எல்லாத்தையுமே இயக்கத்தை விட்டு விலக்கி வச்சிருக்காரு. எஸ் ஏ சந்திரசேகருடைய ஆதரவாளர்கள்னு சொல்லி அவரை கட்டங்கட்டி அத்தனை பேரையும் வெளியே வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு பேர் மாவட்ட அளவில் பெரிய அளவில் இருந்த நல்லவர்களை எல்லாம், செயல் வீரர்களை எல்லாம் காயடிச்சு வெளியே அனுப்பிச்சிட்டாரு புஸ்ஸி ஆனந்த். அப்படி இருக்கும்போது வேற நல்லவர்கள் எப்படி இப்படி கிடைப்பாங்க? இந்த புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆட்களை வச்சு மாரடிச்சுக்கிட்டு தான் ஆகணும். ரொம்ப கடுமையான வார்த்தைகள் இது, எனக்கு கடுமையான வார்த்தைகள் தான். ஆனால் இந்த மாதிரி இளைஞர்களை தூண்டிவிட்டு அவர்களை வேலை இழக்கச் செய்வதற்கு இந்த மாதிரி பேச்சுக்கள் அமையுமானால் அவர்களை தமிழகம் தாங்கிக் கொள்ளாது, பொறுக்காது. இதை தளபதி விஜயினுடைய காருண்ய உள்ளத்துக்கு எடுத்து சொல்கிறேன். அவர்கிட்ட கைதட்டி கைகட்டி வாய் பொத்தி எதிர்பார்த்து வாழ்கிற கூட்டம் இல்லை நான். உண்மையை சொல்லுவேன், உறக்க சொல்லுவேன், எதாக இருந்தாலும் எதிர்பார் எதிர்கொள்ள தயாராக இருக்கேன். இன்னொன்று, எல்லா நண்பர்களும் சொன்னாங்க, என்னையா ஒரு நடிகைக்கு அறுபது கோடி ரூபாய் ஒருத்தர் கொடுத்தாரு, ஒரு தலைவர் கொடுத்தாரு, அந்த நடிகையை பற்றி விரைவில் ஏதாச்சும் விசாரித்து சொல்லுவேன் அப்படின்னு சொன்னியே, கதை தானா புருடா தானா அப்படின்னு சில பேர் என்கிட்ட கேட்டாங்க. விசாரித்தேன். அறுபது கோடி ரூபாய் கொடுத்தது உண்மை. அந்த அறுபது கோடி ரூபாயை வாங்கியது ஒரு பிரபல கதாநாயகி நடிகை என்பதும் உண்மை. ஆனால் இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு, ஆதாரம் வச்சுக்கிட்டு அதெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ அந்த கொடுத்தார நடிகர் அதை எப்படி திரும்பி வாங்குறது வாங்குறதுங்கிறது தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே சொல்கிறேன், அந்த நடிகை ஒரு படக்கம்பெனி ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தார். அந்த படக்கம்பெனிக்காக ஒரு முப்பது கோடி ரூபாயும், சென்னையிலும் கேரளத்திலும் வீடு வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு முப்பது கோடி ரூபாயும், ஆக இரண்டு கட்டங்களில் அறுபது கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்.
அந்த நடிகையினுடைய மேனேஜராக இருந்தவரையே தன்னுடைய தான் ஆரம்பித்த, அதாவது அந்த நடிகை ஆரம்பித்த படக்கம்பெனிக்கு ஒரு பினாமியா சொல்லி அதிபர் அவர் தான் அவர் தான் ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லி இந்த இதெல்லாம் நடந்தது. அந்த கம்பெனி சில படங்கள் எல்லாம் தயாரிச்சிருக்கு. தயாரிப்பதிலும் நல்ல லாபம்தான். ஆனால் அந்த நடிகை என்ன நினச்சாருன்னா, நம்மளை இவர் கல்யாணம் பண்ணிக்குவார், நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு அந்த நடிகை நினச்சாங்க. ஆனால் இவர் அந்த ந இந்த நடிகருக்கு அந்த எண்ணம் இல்லை. நம்மளோட நடிக்கிறாங்க, இணக்கமாக இருக்காங்க, நல்லா கம்பெனி கொடுக்குறாங்க, ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணுங்கிறாங்க. அந்த கம்பெனிக்கு ஆதரவாக நம்ம நூறு முப்பது கோடி கொடுத்து உதவலாம். அதே மாதிரி வீடு வாங்கணுங்கிறாங்க, அந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு முப்பது கோடி கொடுத்து உதவலாம், ரெண்டு இடத்துல வாங்குறதுக்கு அப்படிங்கிற ஒரு ஈகைத்தன்மை, அந்த மனப்பான்மையில தான் அவர் கொடுத்தாரு. அந்த நடிகையை கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. அந்த மனநிலையிலும் அந்த நடிகர் இல்லை அப்படிங்கிறது இப்போ தெரியுது. அந்த நடிகை இதை நம்பி தான் இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது என்ன பிரச்சனைன்னா, அந்த நடிகையிடமிருந்து அறுபது கோடி ரூபாயை எப்படி வசூலிப்பது அப்படிங்கிற பிரச்சனை தான் அந்த நடிகருக்கு இருக்கிறது. அதாவது அந்த தமிழ் தலைவருக்கு இருக்குது. இதை மாத்திரம் நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் அந்த நடிகை யார், அந்த நடிகை புரிஞ்சாலும் சரி புரியலைனாலும் சரி, இப்படி பூடகமாக சொல்கிறது தான் நல்லது. ஏன்னா எதுவுமே அதிகாரபூர்வமாக எழுத்துப்பூர்வமாக அவங்க பணமும் கொடுக்கல, அவங்க வாங்கவும் இல்லை. எல்லாமே ஒரு நட்புணர்வு, ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டது, வாங்கப்பட்டது. அதுக்கு எழுத்து மூலமாக சாட்சியும் கிடையாது, யாரும் வீடியோ எடுத்து வைக்கவும் இல்லை. ஆகையினால அந்த நடிகருக்கு பேரையும் அந்த நடிகை பேரையும் நான் சொல்ல விரும்பவில்லை. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்து இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு தடவை தன் தான் ஏன் அரசியலுக்கு வரவில்லை, அப்போ அந்த கொரோனா டைம் எல்லாத்தையும் பயமுறுத்திக்கிட்டு இருந்துச்சு. இவருக்கும் உடல் நலம் சரியில்லை. அப்போ அவர் மனம் திறந்து சொன்னார், நான் அரசியலுக்கு வர விரும்பவில்லை, என் தொண்டர்கள் வீணான துன்பத்திற்கு ஆளாவதற்கு நான் விருப்பமில்லை, கொரோனா ஆட்கொள்ளி நோய் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது, ஆகவே அவரவர்கள் தங்கள் குடும்பங்களையும் தங்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டிய நிலைமையில் இருக்கிறார்கள். ஆகவே நானும் அரசியல் கட்சி ஆரம்பித்தேன்னா நான் ஊர் ஊராக போகணும், தொண்டர்களை சந்திக்கணும், அவர்களை ஆதரித்து பேசணும், அவர்களோட பழகணும். இந்த மாதிரியெல்லாம் நான் வந்து அந்த கொரோனா டயத்தில் மக்களை அணுக முடியாது, ஆகவே நான் அரசியலுக்கு வரவில்லை என்று ஒரு பெருந்தன்மையாக ஒரு அறிக்கை விட்டார். ஆனால் அந்த பெருந்தன்மையான அறிக்கை அந்த எண்ணம் மனப்பான்மை தளபதி விஜய்க்கு இருக்கா? ஏன் புஸ்ஸி ஆனந்தை வந்து இந்த மாதிரி ஊர் ஊராக அனுப்பிச்சு எல்லாத்துக்கும் மாநாட்டுக்கு வாங்க, உனக்கு வேலை போனாலும் போகட்டும், நீ வந்து சேரு அப்படின்னு ஒருத்தரை சொல்ல சொல்லி ஏன் இளைஞர்களை கெடுக்கணும்? இதை இளைஞர் சிந் இதை வந்து விஜய் சிந்திச்சு பார்க்க வேணாமா? இன்னொரு கொடுமையான ஒரு நியூஸ் என்னன்னா, இன்னொரு கொரோனா, முன்பு வந்ததை விட மிகவும் பயங்கரமான கொரோனா வந்து கொண்டு இருக்கான். அதையும் அதையும் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக இத்தகைய காலகட்டத்தில் தளபதி விஜய் தன்னுடைய புஸ்ஸி ஆனந்தை அடக்கி வைக்க வேண்டும் என்று மறுபடியும் சொல்லி அடுத்த செய்திக்கு போகிறேன். இந்த விஜய் அறுபத்தொன்பதாவது படம் எச் வினோத் படம் இல்லையா, அதை வந்து இப்போ ஒரு மாநாடெல்லாம் நடத்துகிறாரு. ஆகவே அந்த மாநாடு நடத்துறதுனால ஜனவரியில் அந்த படப்பிடிப்பை வச்சுக்கிறலாம் அப்படின்னு ஹெச் வினோத்தும் படக்குழுவினர்களும் முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் விஜய், நாங்கள் மாநாடு எப்படி வேணாலும் நடத்திக்குவோம், ஆனால் படப்பிடிப்பை நடத்த தடை பண்ணாதீங்க. இப்போ ஈசிஆரில் வந்து அதுக்கான செட்டு போட்டிருக்காங்க. அதாவது ஹெச் வினோத் படத்துக்காக ஒரு டான்ஸ் சீக்வன்ஸு, அதுக்காக ஈசிஆரில் ஒரு செட்டு போட்டிருக்காங்க. அங்கே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த ஷூட்டிங் நடக்கும். அந்த பத்து பதினஞ்சு நாள் ஷூட்டிங் நடந்தோன்னா அவர் மாநாட்டுக்கு போவார், மாநாட்டில் கலந்து கொண்டு மறுபடியும் அந்த ஷூட்டிங் போவார். ஆகவே மாநாட்டுக்காக நீங்கள் படத்தை படத்தை ஷூட்டிங்கை தள்ளி போடாதீங்க, ஜனவரி மாதம் இழுக்காதீங்க அப்படின்னு அவர் ஒரு சொல்லி இப்போ படப்பிடிப்பு நடக்க இருக்கிறது. இந்த பிறந்த இந்த மாதம் நாளைக்கு பிறக்குது இல்லையா, அக்டோபர் அஞ்சில் அந்த ஷூட்டிங் ஆரம்பமாகுது. அக்டோபர் நாலாம் தேதி அந்த படத்தினுடைய தொடக்க விழா நடக்குது. அதன் பிறகு தொடர்ந்து நடக்குது. ஒரு பத்து பதினஞ்சு நாள் அந்த ஷூட்டிங் நடக்குது. இந்த நல்ல செய்தியும் சொல்லிக்கிட்டு இன்னும் ஒரு ஒரு வருத்தமான செய்தி, அடுத்த வருஷம் புது வருஷம் பிறக்க போது பார்த்தீங்களா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏன் இவ்வளோ தூரம் இழுத்து பேசுகிறேன்னு சொன்னால், பட உலகமே ஒரு தேக்க நிலையில் அடைய போகுது. எப்படின்னு சொல்கிறீங்களா, உலகநாயகன் kamalhaasan அந்த கல்கி படத்துக்கு போயிடுவார். சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர் கூலிக்கு படத்துக்கு போயிடுவார். இந்த ரெண்டு பெரிய நடிகர்கள் போன முன்ன பிறகு விஜய் அவர் மாநாடு அதுன்னு சொல்லிட்டு அவர் தனியாக ஒதுங்குறாரு. எங்கிட்ட அஜித் அஜித் அவர் இப்படி ஒதுங்குறாரு. ஆக ஒரு வெறுமையான ஒரு சூழல் இருக்குது, ஒரு வெற்றிடம் உருவாகிற மாதிரி இருக்குது அப்படின்னு இந்த ஹாலிவுட் கோ கோலிவுட்டில் இருக்கவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. பார்க்கலாம். நன்றி. நாளை சந்திப்போம்.